நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான ஆயுதத்தை களமிறக்கியிருக்காங்க India. இதை பற்றிய தகவலையும் அதே போல ட்ரம்ப் அவர்கள் ஒரு புதிய அறிவிப்பை கொடுத்திருக்கிறாரு. இதனால பதற்றத்துல India இருக்காங்க. இதை பத்தியும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல India வந்து இதுதான் உங்களுக்கு கடைசி வாய்ப்பு, இதுக்கு மேலே நீங்க இதை செய்யல அப்படின்னா இந்தியாவுடைய சுய ரூபத்தை நீங்க பார்க்க நேரிடும் அப்படின்னு கடுமையான எச்சரிக்கை ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து கடைசியாக ரஷ்யா வந்து வடகொரியாவுக்கு ஒரு முக்கியமான ஆயுதத்தை கொடுத்திருக்கு. அதை பத்தியும் நாம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நண்பர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நம்முடைய வீடியோக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்படி நீங்க பாக்குறதுனால உங்களுக்கு நம்ம போற வீடியோக்கள் வந்து சேராது. அதனால உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்தியாவுடைய பாதுகாப்புல முக்கிய பங்கு வகிக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய இந்திய ராணுவம் தான். குறிப்பாக இந்தியாவுடைய எல்லை கண்காணிப்பு, உள்நாட்டு பாதுகாப்பு, அமைதியை நிலைநாட்டுறது, பயங்கரவாத எதிர்ப்பு அப்படின்னு பல பணிகள்ல பெரும் பங்காற்றிட்டு இருக்காங்க நம்முடைய இந்திய ராணுவம். பாதுகாப்பு பணிகளின் போது நவீன மேம்படுத்தப்பட்ட ஆயுதங்கள், கண்காணிப்பு கருவிகள் அவசியமானதாக நம்முடைய இந்திய ராணுவத்துக்கு வந்து இருக்கும். அதுக்காக காலந்தோறும் பார்த்தீங்கன்னா இந்திய ராணுவத்துல மாற்றங்களும் நடக்கும். அந்த வகையில தான் புதிய தொழில்நுட்பம் ஒன்றை இந்திய ராணுவம் வந்து அறிமுகம் செஞ்சிருக்காங்க. அதுதான் கர்கா கேமிகேஸ். இந்த கர்கா கேமிகேஸ் அப்படிங்கிறது இந்திய ராணுவத்துடைய அதிவேக ட்ரோன். இந்த ட்ரோனை வந்து தற்கொலை ஆளில்லா விமானம் அப்படின்னு அழைக்கிறாங்க. அதாவது எதிரிகளுடைய இலக்குகளை கண்டறிஞ்சு இது வந்து எளிதில் வந்து அழிக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. இந்திய ராணுவம் உருவாக்கியுள்ள கர்கா கேமிகேஸ் ட்ரோன் வந்து பாத்தீங்கன்னா உளவுத்துறை மற்றும் கண்காணிப்பு பணிகள்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு ஏரோ சிஸ்டம் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய வேகத்தை எடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா கார்கா கேமிகேஸ்ல பயன்படுத்தப்படும் ட்ரோன் அதிவேகம் மற்றும் குறைந்த எடை கொண்ட வான்வெளி வாகனம். வினாடிக்கு நாற்பது மீட்டர் வேகம் கொண்டது அப்படின்னு அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த கர்கா ட்ரோனானது எழுநூறு கிராம் வெடிமருந்துகளை எடுத்து செல்லக்கூடியது. ஜிபிஎஸ் நேவிகேஷன் சிஸ்டம் மற்றும் உயர் வரையறை கேமரா ஆகியவற்றை கொண்டிருக்கு. இது மட்டும் இல்லாம எதிரிகளுடைய மின்காந்த நிறமாலை நெரிசலுக்கான எதிர் நடவடிக்கைகளும் இதில் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த ஆளில்லா விமானம் வந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் செல்லக்கூடியது. ஆனா கர்கா வந்து ரேடார் வரம்புக்குள்ள வராது. இதனுடைய தயாரிப்பு செலவு வந்து சுமார் முப்பதாயிரம் ரூபாய் அப்படின்னும் ரஷ்ய உக்ரைன் போர்ல இந்த மாதிரியான ஆளில்லா விமானங்கள் பயன்படுத்தப்பட்டதாக அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. யுக்ரைனியர்களால வான்வெளி வாகனங்கள் பயன்படுத்தப்பட்ட ஸ்வதேசி அப்படிங்கிற சக்தி வாய்ந்த ட்ரோனானது ஆகஸ்ட் மாதம் நேஷனல் ஏரோஸ்பேஸ் லேபரேட்டரிஸ் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்த ட்ரோன் வந்து ஆயிரம் கிலோமீட்டர்கள் வரைக்கும் பறக்கும் திறன் கொண்டபடி தயாரிக்கப்பட்டது. முதன் முதல்ல கேமிகேஸ் அப்படிங்கிற தற்கொலை போர் விமானப்படை விமானமானது இரண்டாம் உலக போருடைய முடிவுல காணப்பட்டது அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் India வந்து இப்போ கார்கா அப்படிங்கிற கேமிகேஸ் ட்ரோனை வந்து உருவாக்கி இருக்காங்க. இதனுடைய சிறப்பம்சம் மிகவும் சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இதை வந்து எளிதில் வந்து செயல்படுத்தி எதிரிகளை வந்து நடுங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. நம்முடைய நாட்டுக்காக நம்முடைய எல்லையில இந்திய ராணுவம் வந்து அயராது உழைச்சிட்டு வர்றாங்க. அவங்க எல்லாத்துக்குமே நம்ம ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்ளலாம். இதை தொடர்ந்து ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கும் அந்த முக்கியமான முடிவை பத்தி பார்த்திடலாம். அதாவது அமெரிக்க அதிபராக தேர்வாயிருக்கும் ட்ரம்ப் அவர்கள் பிறப்புரிமை அப்படிங்கிற அடிப்படையில் வழங்கப்படும் குடியுரிமையை வந்து அதிபராக பதவியேற்ற முதல் நாளே வந்து ரத்து செய்ய போவதாக அறிவிச்சிருக்கிறாரு.
ட்ரம்ப் அவர்களுடைய இந்த முடிவு ஏன் சர்ச்சையை கிளப்பியிருக்கு, இதனால இந்தியர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற குறித்து தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ட்ரம்ப் அவர்கள் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறிய அனைவரையும் வெளியேற்றுவோம் அப்படின்னு தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்தாரு. அதாவது சட்டவிரோதமாக குடியேறி வருபவர்களால தான் அமெரிக்கர்களுக்கு வந்து வேலை கிடைக்கல அப்படின்னும் அவங்கள வந்து நாட்டிலிருந்து வெளியேற்றிட்டோம்னா பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. மேலும் முறைகேடாக நாட்டில் இருப்போர் வாக்களிக்க கூட அனுமதிக்கப்படுவதாக அவர் குற்றம் சாட்டியிருந்தாரு. இதற்கிடையில தான் அமெரிக்காவில் குடியேறிய வெளிநாட்டினரை தடுக்க தன்னிடம் உள்ள திட்டங்கள் குறித்து ட்ரம்ப் அவர்கள் தடாலடியாக சில கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாரு. அவர் வந்து அடுத்த மாதம் இருபதாம் தேதி அதிபராக பதவியேற்க உள்ள நிலையில அதிபர் பதவிக்கு வந்தவுடன் பிறப்புரிமை அடிப்படையில் வழங்கப்படும் குடியுரிமையை வந்து நான் நிறுத்த போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து ஒரு பேட்டி ஒண்ணு கொடுத்திருக்கிறாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, அமெரிக்காவுல சட்டவிரோதமாக குடியேறிய அனைவரையும் நாடு கடத்துவதற்கான தன்னுடைய திட்டத்தை வந்து நான் தெளிவா சொல்லிக்கிறேன். அதாவது இதுக்கு விரிவான திட்டம் ஒன்றும் இருக்கு. முதல்ல குற்றப்பதிவுகள் கொண்டவர்கள் நாடு கடத்தப்படுவாங்க. அவங்களை உடனடியாக வந்து நாங்க நாடு கடத்துவோம். இது கடினமான பணி அப்படின்னாலுமே கூட நிச்சயம் அதை செய்து முடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் பிறப்புரிமை அடிப்படையில அமெரிக்க குடியுரிமை தருவது தொடர்பாக பேசிய ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பிறப்புரிமை அடிப்படையில குடியுரிமை அப்படிங்கிறது அபத்தமானது. இதை முடிவுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு ஒரு நிர்வாக உத்தரவே போதும். நான் அமெரிக்க அதிபராக பதவியேற்ற முதல் நாளே இந்த உத்தரவை வந்து பிறப்பிக்க போறேன். நம்முடைய நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டத்திலையும் பல திருத்தங்கள் வந்து தேவைப்படுது. அமெரிக்க பொருளாதாரம் வந்து தொடர்ந்து முன்னேற வேண்டும். அதே போல அமெரிக்கர்களுக்கு வந்து நல்ல வேலை வந்து கிடைக்க வேண்டும் அப்படின்னா இதை நாம செய்தாக வேண்டும். இதை நிறைவேற்றணும் அப்படிங்கறதுக்காக நான் எதிர்கட்சிகளுடன் கூட பேச தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடத்தப்பட்ட ஒரு கணக்கெடுப்பின்படி பார்த்தோம்னா சுமார் நாற்பத்தெட்டு லட்சம் இந்திய அமெரிக்கர்கள் அமெரிக்காவுல வாழ்றாங்க. அதுல முப்பத்தி நாலு சதவீதம் அதாவது பதினாறு லட்சம் பேர் வந்து அமெரிக்காவுல பிறந்தவங்க. அமெரிக்காவுடைய தற்போதைய சட்டப்படி பெற்றோர் அமெரிக்க குடியுரிமை பெற்றவராக இல்லை அப்படின்னாலுமே கூட அமெரிக்க மண்ணில் வந்து பிறந்தாங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து அமெரிக்காவுடைய குடியுரிமை வந்து வழங்கப்படும். இதைத்தான் நிர்வாக உத்தரவு மூலம் ரத்து செய்ய போவதாக ட்ரம்ப் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாரு. இது அங்கே இருக்கும் இந்திய அமெரிக்கர்களை வந்து கடுமையாக பாதிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்க குடியுரிமை அல்லது கிரீன் கார்டு இல்லாத பெற்றோரை இது பாதிக்கும். ட்ரம்ப் இந்த சட்டத்தை ரத்து செஞ்சார்னா அவர்களுடைய குழந்தை அமெரிக்காவிலேயே பிறந்திருந்தாலும் கூட அமெரிக்காவுடைய குடியுரிமை வந்து கிடைக்காது. ஏற்கனவே கிரீன் கார்டு பெற பல ஆண்டுகள் காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்கு. இந்த நேரத்துல பிறப்புரிமை குடியுரிமையை ட்ரம்ப் அவர்கள் நீக்கினார்னா அது நாட்டில் இருக்கும் பல லட்சம் இந்தியர்களை வந்து கடுமையாக பாதிக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, வங்கதேசத்துல வாழும் இந்துக்களுடைய பாதுகாப்பை வந்து நீங்க உறுதி செய்ய வேண்டும். இதுக்கு மேலே உங்ககிட்ட நாங்க பேசிட்டு இருக்க மாட்டோம் அப்படின்னும், இதுதான் உங்களுக்கு கடைசி வாய்ப்பு, கடைசி எச்சரிக்கை அப்படின்னு அந்த நாட்டு அரசிடம் நம்முடைய இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறாரு. வங்கதேசத்துல இடஒதுக்கீட்டை எதிர்த்து மாணவர்கள் நடத்திய போராட்டம் பெரும் கலவரமாக மாறுச்சு. இதன் காரணமாக கடந்த ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி பிரதமர் ஷேக் ஹசீனா தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு இந்தியாவுல தஞ்சமடைஞ்சாரு. தற்போது வங்கதேசத்துல முகமது யூனிஸ் தலைமையிலான இடைக்கால அரசு வந்து ஆட்சியை நடத்திட்டு வர்றாங்க. இந்த சூழல்ல தான் வங்கதேசம் முழுவதும் இந்துக்கள் மீதான தாக்குதல் வந்து அதிகரிச்சுட்டு வருது. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தானோடு வங்கதேச அரசு வந்து அதிக நட்பு பாராட்டிட்டும் வர்றாங்க.
இதன் காரணமாக வங்கதேச எல்லை பகுதிகள் வழியாக இந்தியாவுக்குள்ள பாகிஸ்தானுடைய தீவிரவாதிகள் ஊடுருவும் அபாயம் வந்து ஏற்பட்டிருக்கு. ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவர்கள் நேற்று அரசுமுறை பயணமாக வங்கதேச தலைநகர் டாக்காவுக்கு போயிருக்கிறாரு. அங்கே வங்கதேச வெளியுறவு செயலாளரான முகமது ஜசீம் உத்தீனை வந்து சந்திச்சு பேசியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா வங்கதேச வெளியுறவு ஆலோசகர் முகமது தௌஹித்துடனும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரு. பின்னர் வங்கதேச இடைக்கால அரசுடைய தலைவர் முகமது யூனிஸையும் சந்திச்சு முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரு. இந்த சந்திப்புகள் தொடர்பாக இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, வங்கதேசத்துல வாழும் சிறுபான்மையினர், அதாவது இந்துக்களுடைய பாதுகாப்பை வந்து உறுதி செய்யப்பட வேண்டும் அப்படின்னு நான் வலியுறுத்தி இருக்கிறேன். இந்து கோயில்கள் மேல நடத்தப்படும் தாக்குதல்கள் குறித்து ஆழ்ந்த கவலை வந்து தெரிவிச்சிருக்கிறேன். இது தொடர்பாக வங்கதேச தலைவர்களுடன் முக்கிய பேச்சுவார்த்தை வந்து நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னும் India வங்கதேசம் இடையிலான உறவை முன்னெடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். குறிப்பாக எரிசக்தி, நதிநீர் பகிர்வு, மின்சாரம், வர்த்தகம் தொடர்பாக இரண்டு நாடுகளுக்கும் இடையே பல்வேறு ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாகியிருக்கு. இதை மனசுல வச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக செயல்படாம இருங்க அப்படின்னு நான் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. மேலும் இரண்டு நாடுகளுடைய மக்கள் வந்து பலனடையும் இந்த திட்டங்களை நாம வந்து தொடர்ந்து அமல்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை வந்து நான் அவங்க கிட்ட நடத்தினேன் அப்படின்னு விக்ரம் மிஸ்ரி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்திய பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தான்ல இருந்து வங்கதேசத்துல இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மேல எந்தவித சோதனையும் நடத்த வேண்டாம் அப்படின்னு வங்கதேச அரசு வந்து அறிவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பயன்படுத்தி பாகிஸ்தானை சேர்ந்த தீவிரவாத குழுக்கள் ஆயுதங்கள், போதைப் பொருளை வந்து வங்கதேசத்துல இறக்குமதி செஞ்சு அங்கிருந்து இந்தியாவுக்குள்ள கடத்த முயற்சி செய்யக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவும் வங்கதேசமும் பாத்தீங்கன்னா சுமார் நாலாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவு எல்லையை வந்து பகிர்ந்திருக்காங்க. வங்கதேசத்துல ஏற்பட்டிருக்கும் ஆட்சி மாற்றத்தினால இந்தியாவுடைய எல்லை பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கு. இந்தியாவுடைய வளர்ச்சியை தடுக்க தீவிரவாதம் மூலம் பாகிஸ்தான் மறைமுக போரை நடத்திட்டு வர்றாங்க. இதுக்கு தற்போதைய வங்கதேச அரசு ஆதரவு அளிப்பதாக தெரியுது. இதை கண்டிக்கவும் வங்கதேசத்துக்கு பகிரங்க எச்சரிக்கை விடுக்கவும் இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவர்கள் ஒரு நாள் பயணமாக வங்கதேசத்துக்கு நேற்றைய தினம் போயிருக்கிறாரு. இந்த பயணம் ஆக்கப்பூர்வமாக இருந்ததாகவும் இனிமேல் வங்கதேச அரசுடைய செயல்பாட்டுல மாற்றம் ஏற்படும் அப்படின்னு நாங்க நம்புறோம் அப்படின்னு இந்திய பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் வங்கதேசத்துக்கு ஒரு கடைசி எச்சரிக்கை, கடைசி வாய்ப்பு. இதுக்கு மேலையும் வங்கதேசம் வந்து இந்தியாவுக்கு எதிரான செயல்பாட்டில் ஈடுபட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வங்கதேசத்துக்கு இந்தியாவுடைய சுயரூபத்தை காட்டிட நேரிடும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அதாவது ரஷ்யா வந்து தன்னிட்ட இருக்கும் மிக் டுவெண்ட்டி நைன் மற்றும் சுகோய் இருபத்தி ஏழு ஆகிய ஃபைட்டர் ஜெட்டுகளை வடகொரியாவுக்கு வழங்க இருப்பதாக சொல்லப்படுது. அமெரிக்காவுடைய உயர் அதிகாரி ஒருவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வந்து இதை சொல்லியிருக்கிறாரு. அதாவது மாஸ்கோவுல யுக்ரைன் ராணுவம் தாக்குதல் நடத்திட்டு வருது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில ரஷ்யாவும் எதிர் தாக்குதல் நடத்துறாங்க. இந்த நிலையில தான் வடகொரியாவுடைய வீரர்களுக்கு ரஷ்யாவுடைய ஆயுதங்களை கொடுத்து யுக்ரைன் மேல தாக்குதல் நடத்துறதுக்கு ரஷ்யா வந்து முடிவு செஞ்சிருக்கு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னொரு செய்தியும் சொல்லியிருக்காங்க. அதாவது வடகொரியா வந்து தன்னுடைய ராணுவ வீரர்களை வந்து ரஷ்யாவுடைய போர்ல வந்து ஈடுபடுத்தி இருக்காங்க இல்லையா, மேலும் பல்வேறு உதவிகளையும் வடகொரியா வந்து ரஷ்யாவுக்கு செஞ்சுட்டு வர்றாங்க இல்லையா. இதுக்கு கைமாறாக வடகொரியாவுக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் தன்னுடைய படையின் சிறப்புமிக்க ஃபைட்டர் ஜெட்டுகளை வழங்க இருப்பதாக சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்ல தகவல் கிடைச்சிருக்கு.
நாலாவது தலைமுறையை சேர்ந்த ஃபைட்டர் ஜெட்கள் மிகவும் துல்லியமாக சென்று இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டவை. மிக் டுவெண்ட்டி நைன் ரக ஃபைட்டர் ஜெட்டுகள் இரட்டை இன்ஜின் கொண்டு செயல்படுபவையாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் உருவாக்கப்பட்ட இந்த வகை ஜெட்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு போரிலிருந்து ஈடுபடுத்தப்பட்டுட்டு வருது. இதே போல சுக்காய் டுவெண்ட்டி செவன் ரக ஃபைட்டர் ஜெட்கள் வந்து சோவியத் உருவாக்கிய சூப்பர் சோனிக் ரகத்தை சேர்ந்தது. மிக் டுவெண்ட்டி நைன் ரகத்துக்கு அடுத்த கட்டமாக உருவாக்கப்பட்ட இந்த வகை போர் விமானங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு போர்ல முதல் முதல்ல வந்து ஈடுபடுத்தப்பட்டது அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.